ஓம் சாய்ராமா. லதா எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? அம்மா பேசுகிறேன், வரலட்சுமி அம்மா பேசுகிறேம்மா. அப்பா பேசுனாங்க கேட்டியா? எதுக்குமே அழாதடா, அழாமல் தைரியமாக இரு. கண்டிப்பாக உனக்கு பாபா கண்டிப்பாக உன் வயிற்றுல குழந்தையா வந்து பிறப்பாரு. அம்மாவுக்கு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குடா. நீ என்ன சொல்லியிருக்கல்ல, அம்மாவா நான் உங்களை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு. ஒரு மகளுக்காக அம்மா எவ்வளோலாம் பிரார்த்தனை பண்ணமோ அதை எல்லாத்தையும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும். உன் கணவர், உன் குழந்தை, நீங்கள் 3 பேரும் சந்தோஷமாக வாழ்வீங்க. கவலைப்படாமல் உன் கணவர் வந்து உன்னை புரிஞ்சுப்பார். அப்பா பார்த்தியா, அப்பா நானும் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் அப்பா எனக்காக விட்டு தருவார், அவருக்காக நான் விட்டு தருவேன். லைஃப் அப்படி தான் எல்லாருமே பண்ண முடியும். விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை. உங்கள் வீட்டுக்காருக்கு வந்து புரியல, இது வந்து கடவுளாக கொடுக்கறது. குழந்தைன்றது கடவுள் நம்ம கொடுத்த வரம். அந்த வரப்பிரசாதம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து தவம் தான் இருக்கணும். அதனால் நீங்கள் 2 பேரும் ஒற்றுமையாக, நான் சொல்லியிருக்கேன், உடலாலையும் மனசாலையும் ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த குழந்தை ஆரோக்கியமாக நல்லா பிறக்கும். நீ கவலைப்படாத இரு. உன் மனசு என்ன கஷ்டப்படுது, நீ வெளியில் போனால் உனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வரும், நீ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் எவ்வளோ கஷ்டங்கள் வரும், எல்லாம் எனக்கு தெரியும். நான் என் குழந்தைக்கு மட்டும் அம்மாவாக இல்லை, உங்கள் எல்லாருக்கும் நான் அம்மாவாக இருக்கிறேன். உனக்காக நான் ரொம்ப ஸ்பெஷலாக கேர் எடுத்து நான் வீட்டில் கூட உனக்கு உன் பேரை சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். பாபா கிட்ட கேட்டுருக்கேன். நான் பாபா மேலே 100% நம்பிக்கை வச்சுருக்கேன். உனக்கு கண்டிப்பாக பாபா வந்து குழந்தையா பிறப்பாரு, உனக்கு பிறக்கணும் அப்படின்ட்டு ஒரு காலை நான் பிடிச்சி கேட்டுருக்கேன். கண்டிப்பாக உனக்கு பிறக்கும், கஷ்டப்படாமல் இரு. கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல் வந்து மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம் தான். அந்த மாதிரி எனக்கு ஒரு கணவர் பாபா வந்து எனக்கு நல்ல ஒரு கணவரை கொடுத்துருக்காரு. என்னுடைய அப்பா அம்மாவும் நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து எனக்கு வச்சாங்க, பாபாவும். ஏன்னா அப்பா வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்பா பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அன்பு, பாசம், மரியாதை அதெல்லாம் அவர்கிட்ட ரொம்ப அதிகம். விட்டு கொடுக்குற தன்மை, எல்லாத்தையும் தாங்கிக்கூடியவர். ஆனால் ரொம்ப பொறுமையாக இருப்பார். பட் அப்பா சொன்னார் பார்த்தீங்களா, நான் வந்து அந்தந்த டைமில் அதை அதை செய்யணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்பா வந்து பொறுமையாக செய்யணும்னு நினைப்பார். அதனால் அப்பாவுடைய மனசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அப்பாவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் புள்ள ஒரே பிள்ளையாக இருந்தாலும், என் பாபா செல்ல பாபா எங்களை வாழ வச்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு எனக்கு அப்பா தான், ரெண்டாவது என் செல்ல பாபா, மூணாவது தான் என் மகன். அதனால் நீ எப்போ பாபா வணங்குறியோ, பாபா நம்புறியோ, நம்பிக்கையோடு இருக்கும், கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக பாபா பிறப்பார், நீ கவலைப்படாமல் இரு. என்னுடைய பிரார்த்தனையும் நம்ம அப்பா சாராம்ஜியோட பிரார்த்தனையும் கண்டிப்பாக வீணாகாது. நாங்கள் 2 பேரும் உனக்காக ஸ்பெஷலாக எப்போதும் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்பா கிட்ட ஒவ்வொரு பதிவையும் நீ அழுவுறது எல்லாத்தையும் நான் அப்பாட்ட காட்டுவேன். நான் வந்து ஒரு அம்மா இல்லையா, அதை தாண்டி நான் ஒரு பெண்.
அதாவது பெண்ணுக்கு பெண்ணோட மனசு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நீ எவ்வளோ கஷ்டப்படுற அழுகுறன்னு ஒரு பெண்ணாக இருந்து ஒரு தாயாக இருந்து நான் உனக்காக பார்க்குறேன்டா, நீ கவலைப்படாமல் இரு. கண்டிப்பாக எனக்கு நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த கோயில்லையே, இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கோயிலே உனக்கு சீமந்தம் இந்த அம்மாவும் அப்பாவும் உனக்கு பண்ணுவோம். பாபா கண்டிப்பாக அதை நடத்தி வைப்பார். உன்னுடைய குழந்தைய நீ, உன் குழந்தை, உன் புருஷன் 3 பேரும் வந்து அப்பா அம்மா நாங்கள் 2 பேரும் தொட்டிலில் போட்டு உங்கள் அப்பா அதுக்கு தாலாட்டு பாட்டு பாடுவார். கவலைப்படாமல் இரு, கண்டிப்பாக சாய்ராம்ஜி அப்பா தாலாட்டு பாட்டு பாடுவார். இது எல்லாம் நடக்கும்டா, நீ கவலைப்படாமல் இரு. வாழ்க்கையில் எதையுமே விட்டு கொடுத்தாதான் எல்லா துன்பத்தையும். நான் பணக்கார வீட்டு பொண்ணு, அம்மா வீட்லேயும் சரி பணக்கார வீட்டு பொண்ணாக தான் வந்தேன். அப்பாவும் பணக்கார மாப்பிள்ளை தான், நல்லா பெரிய ஆள் அப்பா, வசதியாக நாங்கள் பிஸ்னஸ் பண்ணவங்க தான், ரொம்ப பெரிய ஆள். எங்ககிட்ட 1000 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம், இதையும் பார்க்குறோம். எல்லாத்தையும் எந்த சூழ்நிலையிலும் அப்பா நானும் மாற மாட்டோம். அதனால தான் இந்த கோயிலை நடத்த முடியுது. அப்பா போட்டிருந்தார் இல்லையா, நான் ஒவ்வொரு நாள் எப்படிலாம் பண்ணுறேன், நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதெல்லாம் நான் ரொம்ப சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். நான் கண்டிப்பாக அப்பாவுக்காக எல்லாத்தையும் விட்டு தருவேன். அப்பா வழி தான் என் வழி. அப்பா எப்படி போகிறாரோ, அப்பா என்ன சொல்கிறாரோ அதான் நான் செய்வேன். அதே மாதிரி அப்பாவும் நான் என்ன சொல்கிறேனோ அதை கண்டிப்பாக அவர் ஏற்றுப்பார், கண்டிப்பாக செய்வார். எங்கள் குழந்தைய, ஒரே குழந்தையா இருந்தாலும் எனக்கு 4 குழந்தை போயிடுச்சு, உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அப்போ கூட அப்பா சொல்வார், நமக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, அழாத, நமக்கு உடனே உடனே பிறக்குது, கண்டிப்பாக நம்ம கடவுள் குழந்தைய தருவார். அப்போல்லாம் வந்து துர்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோட ஸ்பெஷல் கடவுள்னே நீ சொல்லலாம். அதனால தான் கோயிலில் கூட நான் துர்கை வந்து அப்பா கிட்ட வந்து கேட்டு துர்கை சிலையை நான் வச்சுருக்கேன் பார். என்னோட பையன் மட்டும் பெண் குழந்தையா பிறந்தா நான் துர்கைன்னு தான் பேர் வச்சுருப்பேன். எனக்கிட்ட ரொம்ப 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 எனக்கு துர்கை ரொம்ப பிடிக்கும். செவ்வாய் வெள்ளிலாம் வந்து நான் விளக்கு போடாமல் சாப்பிடவே மாட்டேன். அப்பயே நான் விரதம் இருப்பேன். அப்பயே கடவுள் பக்தி ஜாஸ்தி. என்னோட மாமியார் மாமனார் ரொம்ப கடவுள் பக்தி, என்னோட அம்மா அப்பா ரொம்ப கடவுள் பக்தி. அதெல்லாம் தாண்டி என் கணவர் வந்து ரொம்ப
வரவங்ககிட்ட பேசும்போதே எனக்கு ஃபோன் வருது, இங்கே தம்பி கூப்பிட்றான். எல்லாத்தையும் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும், எல்லாத்தையும் நடத்தணும், நம்பிக்கை வச்சுருக்கணும். அதான் சொன்னேன்.
புதிய டெய்லி நெத்தியில் இட்டுக்கோ, டெய்லி ஒரு சிட்டிகை போட்டு குடி. உங்கள் வீட்டுக்காருக்கும் நெத்தியில் இட்டு விடு, உங்கள் வீட்டுக்காருக்கும் குடிக்க வை. குடிக்கலையா கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு விடு. நீயும் வயிற்றுல தேய்ச்சிக்கோ, பாபா என் வயிற்றுல வந்து நீங்கள் பிறக்கணும் அப்படின்னு கும்பிட்டுக்கோ, கண்டிப்பாக உனக்கு நடக்கும். சரியா? இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு சாரி கட்டிக்கிட்டு வா, முந்தானியில் பழம் வாங்கு. பாபா கண்டிப்பாக நல்ல விஷயத்தையே செய்வார்.